இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் மனமார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த கால வேளையிலே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினாலே எல்லாரையும் கர்த்தர் பாதுகாத்து வழி நடத்துகிறார். இந்த கால வேளையிலே உங்களுக்கு ஒரு புதிய வார்த்தையை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவராய், வல்லவராய், போதுமானவராய் இருக்கிறதுக்காக அவருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா நிருபத்தை, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 20வது வசனம். ஏசாயா 37:20இல் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கு. இப்பொழுதும் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்களெல்லாம் அறியும்படிக்கு எங்களை அவன் கைக்கு நீங்கலாக்கி இரட்சியும் என்று விண்ணப்பம் பண்ணி, எங்களை அவன் கைக்கு நீங்கலாக்கி இரட்சியும் என்று சொல்லி ஒரு விண்ணப்பம். இங்கே ஒரு ராஜா பாருங்க, இஸ்ரவேலின் ராஜா ஆண்டவரை பார்த்து விண்ணப்பம் பண்ணுகிறான். ஏனென்றால் இந்த நாட்டுக்கு விரோதமா ஒரு நாடு, அசீரிய ராஜா எழும்பி வருகிறான். கண்டிப்பா ரெண்டுல ஒண்ணு பண்ணாம விடமாட்டேன் என்று சொல்லி வந்தான், சவால் விடுகிறான். நீ என்ன வேணா பண்ண, உங்க ஆண்டவர் தான் என்ன அனுப்பியிருக்காரு, உன்னை ஒரு வழி பண்ணும்படி, உன்னை சர்வ சங்காரம், உன் நாட்டை பிடிக்கும்படி அவர் தான் என்ன அனுப்புனாருன்னு சொல்லிட்டு வர்றான் ஒருத்தன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த எசேக்கியா ராஜா என்ன சொல்லி ஜெபம் பண்றான்னா, எல்லா நீர் தான் உலகத்தெல்லாம் உருவாக்கினீர் என்று அறியும்படிக்கு எங்களை அவன் கைக்கு நீங்கலாக்கி இரட்சியும் என்று விண்ணப்பம். பாருங்க, அவருடைய கைக்கு நீங்கலாக்கி ரட்சித்தீருன்னா இந்த ஜனங்கள் அறிவாங்க, நீர் தான் உலகத்தை படைத்தவர் என்று, நீர் ஒருவர் தான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார். அதற்காக செய்யும் என்று ஒரு விண்ணப்பம் பண்ணினான். அநேக விண்ணப்பங்களை பண்ணுகிறான். இங்கே பார்க்கும்போது தன் நாட்டுக்காக. ஆனா இந்த எசேக்கியா ராஜா ரொம்ப நல்ல ராஜா. கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிறவன், எல்லா விக்கிரக தோப்பெல்லாம் அழித்து போட்டவன். பாருங்க, மேல வசனத்தை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அக்கினியில சுட்டெரித்தவன், ஆண்டவருடைய வார்த்தையின்படியே நடந்தவன். ஆனாலும் அவனுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. இவன் கத்துற கத்து, இந்த அசீரிய ராஜா வந்து அவன் பயப்படுத்த பயத்தை, அவன் சொல்ற வார்த்தையை கேட்டு பயந்துட்டான். ஆனாலும் ஒரு நம்பிக்கை, ஆண்டவரே நான் ராஜாவா இருந்தாலும் நான் உம்மிடத்திலே வருகிறேன், உம்மை தான் பார்க்கிறேன். எனக்கு படை இருக்குது, பலம் இருக்குது, பணம் இருக்குது, நான் இதை எதையுமே நம்பல, நீர் ஒருவர் தான் எங்களை ரட்சிக்க முடியும். ஏன்னா லட்சக்கணக்கில் வந்து குவிஞ்சு கிடக்குறாங்க. இந்த நாட்டை பிடிக்கிறதுக்கு லட்சக்கணக்கில் வந்திருக்காங்க. இவனால ஒன்றும் பண்ண முடியாது சூழ்நிலை. இவனுடைய ராணுவம் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே சூழ்ந்து கூட அப்படியே சட்னி ஆக்கிடுவாங்க. ஆனாலும் இவன் நம்புற நம்பிக்கை என்ன தெரியுமா? அதான் சொல்றான், இப்பொழுது எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் அறியும்படி, பூமியில் இருக்க எல்லா ராஜ்யங்களும் அறிய வேண்டும். இந்த ஒரு அசீரிய ராஜாவுக்கு நீ செய்கிறதை பார்த்து பூமி ராஜாக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு என்ன செய்யும், அவன் கைக்கு எங்களை நீங்களாக்கி ரட்சியப்பா, அவன் கையில எங்களை மாட்ட விட்டுறாதீங்க, நீர் ஒருவர் தான் செய்ய முடியுங்கிற நம்பிக்கையில அவன் ஜெபித்தான். பார்க்கும்போது அவன் ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். யாரும் ஒண்ணும் பண்ணல, ஆண்டவரே அவனுக்கு யுத்தம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வசனங்களை படிக்கும்போது யுத்தம் பண்ணினார். எல்லாம் பாருங்க மாறி மாறி இது பண்ணிட்டாங்க. ஆண்டவர் யுத்தம் பண்ண ஆரம்பித்தார். கர்த்தர் யுத்தம் பண்ணினா நீங்க சும்மா இருப்பீங்க. நான் அநேக இடங்கள் சொல்லியிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, நான் யுத்தம் பண்ணுவேன், நீங்க சும்மா இருப்பீங்க, நீங்க நின்று கொண்டு என்ன நடக்குன்னு பாருங்க என்று சொல்லி எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்போது சொல்லியிருக்கார். இப்படி பல காரியங்களை கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்காக யுத்தம். இன்னைக்கு உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறார். நீங்கள் கர்த்தருக்காக போய் கேட்டீங்கன்னா, ஆண்டவரே இந்த சூழ்நிலை முடியல, என் குடும்பத்தை இப்படிப்பட்ட பிரச்சனை, என் குடும்பத்தில் உள்ள பிரச்சனை இப்படி இருக்குது, என் வேலை ஸ்தலங்களில் பிரச்சனை இப்படி இருக்குது, என் நாட்டில் இப்படி பிரச்சனை, எந்த காரியமா இருந்தாலும் நீ கர்த்தர்கிட்ட போய் சொல்லும்போது, விண்ணப்பம் பண்ணும்போது பாருங்க, அவன் எங்களை அவன் கைக்கு நீங்களாக்கி ரட்சியும் ஆண்டவரே என்று விண்ணப்பம் பண்ணினான். உங்களுடைய விண்ணப்பம் இதுவா இருக்கிறது. இப்ப நீங்க பயங்கரமான சூழ்நிலை மாட்டிட்டீங்களா? யாரும் விடுவிக்க முடியலையா? ஆஸ்பத்திரியில டாக்டர் எல்லாம் கை விரிச்சிட்டாங்களா? எத்தனை லட்சம் இருந்தாலும் பாருங்க, பல லட்சம் இருந்தா சுகமாக்கிடுவேன்னு சொல்லுவாங்க. அந்த லட்சங்களை கொடுத்த பொழுது எங்களால காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிடுற அநேக இடங்களில் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏன்னா முடியாது, மனுஷனால ஒரு லிமிட்டு தான், ஒரு அளவுக்கு தான் பண்ணுவாங்க. மிச்சம் ஆண்டவர் தான் பண்ணணும். சோதரி, இந்த டாக்டர் எல்லாம் கடவுள் கிடையாது. அநேகர் கடவுளாக போல பார்ப்பாங்க, ஆனா கடவுள் கிடையாது. அவங்க வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா இங்கே அப்படித்தான் லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூடியிருக்காங்க, ஒண்ணும் பண்ண முடியல. அவன் சொல்ற வார்த்தை, நீர் எங்களை அவன் கைக்கு விலக்கி ரட்சிப்பதினாலே உலகத்தில் உள்ள எல்லா ராஜாக்களும் நீர் ஒருவர் தான் கடவுள் அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டது. நாட்கள்ல உங்க வாழ்க்கையில கூட, உங்களோட குடும்ப வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுல இருந்து விடுதலை பண்ண அவராலே முடியும். நீங்கள் ஒரு விண்ணப்பம் பண்ணினால் போதும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, ஒரு விண்ணப்பம் பண்ணினான், ரட்சியும் என்று விண்ணப்பம் பண்ணினான். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனை இருந்தாலும் சொல்லுங்க, ஆண்டவரே எங்களை ரட்சியும் என்று விண்ணப்பம் பண்ணுங்க. உங்க விண்ணப்பத்தை கேட்கிறவர், கண்ணீரை காண்கிறவர். அதுக்கு பின்னால ஒரு விண்ணப்பம் பண்றான், ஆண்டவரே எனக்கு உயிரை கொடு, எனக்கு ஆயுசு நாட்களை கொடு. எல்லா விண்ணப்பத்துக்கும் பதில் கொடு. அவர் கேட்டு பதில் கொடுக்கிறார். இன்றைக்கு நம்முடைய விண்ணப்பத்தை விட்டுருவாரா? நீங்க பண்ண ஜெபத்தை விட்டுருவாரா? நீங்க அநேக வருஷங்களா ஜெபம் பண்றீங்களே, அது பதில் கொடுக்காமல் இருப்பாரா? கண்டிப்பா பதில் கொடுப்பார். விண்ணப்பம் பண்ணுங்கள், உங்க ஜெபத்தை விட்டுறாதீங்க. சோர்ந்து போகாமல் செவியுங்க, தளர்ந்து போகாமல் ஜெபிங்க, கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு நிறைவாய் கொடுக்கப்படும். உங்கள் நிறைவாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார் இந்த நாட்களில். உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணுமா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே தேவன் உங்களோடு காரியங்களை என்ன சொல்ல தெரியுமா? அவன் எசேக்கியா விண்ணப்பம் பண்ணி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். லட்சக்கணக்கான ஜனங்கள் ஒன்றும் பண்ண முடியல, அவன் ஓடி போயிட்டான், எல்லாரும் முறியடிந்து போனார்கள், ஒருவர் ஒன்றும் பண்ண முடியல. இன்றைக்கும் அந்த யுத்தத்தில் வல்லவரான ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும்படி. உங்க பக்கம் நியாயம் இருந்தா கண்டிப்பா ஜெயத்தை கொடுப்பார்.
உங்க பக்கம் அநியாயம் இருந்தா ஜெயம் கிடைக்காது. அது எதிர்பார்க்காதீங்க. என்ன வேணாலும் செய்வாரு, நான் எப்படி வேணாலும் நடப்பேன், அவர் என்ன வேணாலும் செய்வார்னு நினைக்காதீங்க. கர்த்தர் உங்க பக்கம் நியாயத்தின் பக்கம் இருக்கிறார், நீதியின் பக்கம் இருக்கிறார். இப்போ உங்க பக்கம் நீதி நேர்மை இருந்துன்னா கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். உங்க வாழ்க்கையிலே ஒரு அற்ப கேஸ்ல எனக்கு ஒரு வெற்றியை கொடுக்கணும், நீதியா இருந்தா உங்க பக்கம் வெற்றி. இன்னைக்கு விண்ணப்பம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக, பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். ஒரே ஒரு விண்ணப்பம், எங்களை அவன் கைக்கு நீங்கலாக்கி ரட்சியும். அதே போல சொல்லுங்க, நமக்கு ஒரு பெரிய எதிரி இருக்கான், அவன் கைக்கு நீங்கலாக்கி ரட்சியும்னு சொல்லுங்க. பிசாசு யாரை விழுங்கலாம்னு வகை தேடுறான், அவன் கையிலிருந்து உங்களை நீங்கலாக்கி ரட்சிக்க அவரால் முடியும். கேட்பீங்களா? கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.